ஆயிடுச்சு, பதினாறு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு வந்து. கரெக்டாக தான் இருக்கிறோம். ஏதோ கரெக்டாக எங்கே மிஸ் ஆகுது, என்ன பண்ணுறதுன்றது தெரியல. அஹ் சரி போதும், சினிமா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அப்போது தான் வந்து எனக்கு மேம் கிட்டேருந்து ஒரு கால் வந்தது. ஆம், இந்த மாதிரி அச்சு தான் ஃபோன் பண்ணாங்க, மேம் மீட் பண்ணணும் சொன்னாங்க. போய் மீட் பண்ணும்போது நான் நினச்சேன் ஏதோ ஒரு ந- ஏதோ ஒரு விஷயமா இருக்கும். மேம் வில்லனாக தான் கேட்டேன் நான் ஃபோன். வில்லன் மாதிரி தான் அஹ், ரெண்டு பேர் பண்ணுறாங்கன்னா வில்லனாக இருக்கும், இல்லை ஏதாவது சின்ன கேரக்டர் இருக்கும். பட் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட் கதையை சொல்லி அதுக்கப்புறம் சார் நடிக்கிறாங்க இதெல்லாம் சொன்னாங்க. என்னால் அப்போ தான் நான் பிலீவ் பண்ணேன், கடவுள் வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட் இது. அம், என்னை திருப்பி இன்னும் என்னோடய ஜேர்னி இங்கே நிறைய இருக்குது, சினிமாவில் நான் இருக்கணும், இருப்பேன் அப்படின்னு எனக்கு நம்ப வச்சது. ஸோ என்றைக்குமே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், ஜாஸ்தியாக சொல்கிற மாதிரி கூட இருக்கும், உண்மையாகவே மனசார சொல்கிறேன், நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you ma'am. அதுக்கப்புறம் அஹ், விஷ்ணு பிரதர், அவர் இந்த படத்தில் போட்ட உழைப்பு வந்து ரொம்ப பெருசு. அஹ், அவர் கண்டிப்பாக சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வருவார்னு நான் நம்புகிறேன். ஸோ அவருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் செந்திலண்ணன், அஹ், செந்திலண்ணெல்லாம் வந்து எனக்கு இவ்வளோண்டு வயசுலேருந்து தெரியும். ராமராஜன் சார் வீட்டுக்கு வந்து அவர் கவுண்டமணி சார்லாம் வந்து சீட்டு விளையாடுவாங்க, அப்போலேருந்து தெரியும். அம், அப்புறம் தம்பி ராமையா சார், அஹ், எனக்கு என்ன நான் எனக்கு எப் எப்படியாவது ஒரு நல்லது நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஒ- ஒ- ஒருத்தவங்களில் சாரும் ஒருத்தவங்க. அதுக்கப்புறம் எனக்கு மூணார் ரமேஷ் அண்ணா, மூணார் ரமேஷ் அண்ணா வந்து இந்த படத்து மூலிமா வந்து அவர் வந்து டெய்லி ஃபோன் பண்ணி என்னடா தம்பி அப்படின்ட்டு உரிமையாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க. ரொம்ப நன்றிண்ணா. தங்கதுரை, அஹ் சில நேரங்களில் நான் நானும் விஷ்ணுன்னு ஆக்சுவலி நிறையவே ஓட்டியிருக்கோம். அந்த அந்த ஃப்ளோவில் நிறையா ஓட்டியிருக்கோம். பட் எதையுமே ஃபீல் பண்ணாமல் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாப்புல. அஹ் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி. அதுக்கப்புறம் அஹ், நான் வரேன். அப்புறம் Nirosha ma'am, thank you, it was very nice working with you. Vivek Prasanna brother, அதே தான் எனக்கு வந்து அஹ், ரொம்ப கொஞ்ச நாள் தான் பழக்கம். ஆனால் வந்து ஒரு பிரதர் மாதிரி பார்க்குறாரு. இந்த மாதிரி இந்த கதை கேட்டேன், உனக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்லாம் ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு என் மேலே அக்கறை வச்சுருக்கீங்க. Thanks brother. திவாகர்னா நீங்களும் மேலும் மேலும் வளரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அப்புறம் விஷ்ணு என் ஃப்ரெண்ட், ரொம்ப வருஷமாக பேசிகிட்ருக்கோம், ஏதாவது ஒரு படம் பண்ணணும். நடுவில் கூட வந்து ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணோம். ஆஹ் என்னோடய பிரதர் டிரெக்ஷனில் Yuvan sir music, Vijay Sethupathi sir dialogues எல்லாம் போட்டு அனௌன்ஸ் பண்ணோம். பட் அது டேக் ஆஃப் ஆகலை. அது வந்து ஒரு பாக்ஸிங் பேஸ் பண்ண ஒரு கதை, அது டேக் ஆஃப் ஆகலை. பட் நிறைய நாள் வந்து அஹ், ரெண்டு பேரும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து மாற்றி மாற்றி தோள் சாஞ்சு அழுதுருக்கோம். அதே மாதிரி நிறைய சண்டை போட்டிருக்கோம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், இதெல்லாமே இருக்குது. பட் என்றைக்குமே வந்து அஹ், இந்த படம் வந்து ஏன் இன்னும் ஸ்பெஷல் ஆகுது அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டாக அது ஒத்துப்பான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே அவ்வளோ பார்த்துருக்கோம், அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ சந்தோஷம் எல்லாம் கூட ஒன்றா நின்று பார்த்துருக்கோம். ஸோ அவ அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். ம். அப்புறம் அஹ், தலைவர், இந்த படத்தோட எனக்கு பிக்கஸ்ட் டேக்அவே வந்து இந்த படத்தோட லேர்னிங். நான் லேர்னிங் ஒன்று, அப்புறம் சார்கிட்டேருந்து கிடச்ச அப்ரிசியேஷன். எனக்கு என் மேலே கான்ஃபிடென்ஸே இருக்காது எப்போ போனாலும். ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா அது மாற்றிடும் எல்லாத்தையும். பட் அது இல்லை அப்படின்னும் போது நம்ம கரெக்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமான்ற ஒரு டவுட்லேயே தான் இருப்பேன். ஆனால் சார் என்னை வந்து ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு சொன்னார், you're very very good actor, ரொம்ப நல்லா பண்ணுற அப்படின்ட்டு. அது வந்து அவர் யோசிக்கலாம் மாட்டார், அப்படியே ஆன் ஸ்பாட் கைத்தட்டி நம்மளுக்கு க- அந்த ஒரு சீன்லாம் வந்து என்னை கட்டி பிடிச்சி அவ்வளோ வா பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லி அப்- அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னை மட்டும் இல்லை, யார் நல்லா பண்ணாலும் அப்- அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு அப்படியே அடுத்த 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 நாள் அந்த படம் முடிச்சா அடுத்த இன்னொரு படம் போகிறேன், கேமராவை ஃபேஸ் பண்ணுறேன், அப்படியே வா பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. ஸோ அவருக்கு அவர் கூட நடித்த அந்த தேர்ட்டி ப்ளஸ் டேஸ் வந்து லைஃப்பில் மறக்க முடியாது.